மழை வர மாதிரி வந்து பயன்படுத்தி தண்ணி ஓட்ட போட்டு சாமி.
நல்லா மேந்தேன்.
ஆமாம்.
ரெக்கடாக இருந்துச்சு நல்லா. ஆனால் முத்தானங்க அந்த கவலையும் இல்லை, தண்ணி மழை வந்தாலும் போயாட்டியும்
என்ன?
இருந்தாலும் உங்களுக்கு கவலை இல்லைன்றேன்.
ஆமாம்.
என்ன 50 வேலை தண்ணி இருந்தால் கொஞ்சம் அவங்களுக்கு கொஞ்ச நாளைக்கு பயந்து போகணும்.
ஆமாம்.
ஏண்டா ஏன் போனாட்டுமே நிறையா வந்து வீசிருக்குங்க. ஆனால் 10 நாளைக்கு இப்படி வந்தால் பாசம் ஏறாது.
ஆமாம்.
ஒரு மாதம் போனால் ஏறிக்கும்.
ஒரு மாதம்
அதுதான் அந்த ரகம்லாம் இப்போ ஒரு மேம்பாலம் மாதிரி போட்டுட்ருக்கோமே.
அதான் எழுதி கொடுத்துருக்கேன். நீ போ, இதில் போ, வாட்ஸ்அப்பில் போட்டு விடு.
அது தண்ணி வரட்டும், ரெண்டு பேரும் விழுந்துட்டு அப்படி நேரம் போடணும்.
வாட்ஸ்அப்.
சும்மா அவன் நீயோட படுத்துக்க.
ஆ.
இப்படி டெய்லி விழுந்து விழுந்து எந்திரிக்கிறாங்க,
அதெல்லாம் தண்ணி வந்து ஒரு 1000 வண்டி விழுந்து போயிருக்கோம்.
விழுந்து எந்திரிக்கிறாங்க. இந்த ரகம் அது கொஞ்சம் கோயில் கட்டி விட்டா கூட விழுந்தா கூட புண்ணியமாக வச்சுருவாங்க.
ஆமாம்.
ரோட்டில் விழுந்தா அசிங்கம்.
ஆமாம்.
அப்புறம் அந்த நேரம் 2 பேர் 3 ரூபாய்க்கு போட்டு அப்படி விழுகிற மாதிரி போடணும்.
ஆமாம்.
அப்போ தான் அது நல்லா இப்போ 4 பேர் பார்த்தாலும் அது வந்து செல்லும்.
என்னமோ 5ஆம் தேதி திறக்கணுன்ருக்காங்க, பார்ப்போம்.
ஒரு 3 ரூபாய்க்கு 4 ரூபாய்க்குன்னு சும்மா செட் பண்ணி கீழே இருக்கிற மாதிரி போட்டோம்னா அது வந்து டக்குன்னு வேலை ஆகும்.
ஆ. ஆ.
ஒரு ஆள் கை வச்சு ஒரு ஆள் வச்சு.
ஆனால் ஒரு ஆயிரக்கணக்கான வண்டி வந்துருக்கு.
ம்.
ஒரு ஆள் கூட பெரிய சேதம் கிடையாது.
ஏன்
அது ஒரு வழி பாராட்டக்கூடிய விஷயம்.
ஆனால் என்ன தண்ணி வந்து எல்லாம் வலிக்கிட்டு இருக்கிறோம் வந்து உள்ள உள்ள இருக்கணும். வழுக்குதுன்னு ஒரு நேரம் அசால்ட்டோம்னா வண்டியோட இப்படி கீழே வந்துட்டோம்னா சார் வண்டி ரேஸில் இருக்கு,
ஆமாம். ஆ. உழுக்குட்டாண்டி நம்ம தூக்க போனோம்னு வச்சுக்க, நம்மளும் சேர்ந்து விழுவோம்.
நம்மளும் ஓடி வந்துடும். ம். கரண்ட் அடிச்சுன்னு வச்சேன், கரண்ட் அடிச்சு.
ஆமாம்.